பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. நீலகிரி மாவட்டம் உதகமண்டலத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கடங்கள் புறப்பாடாகி மங்கள வாத்தியங்கள் முழங்க வேத மந்திரங்கள் ஓதி கலசம் மீது நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அபிஷேகமும் ஆராதனைகளும் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே வெயிலுகந்தம்மன் கோவில் மாச திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கும் கொடிமரத்திற்கும் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெற்றது. பின்னர் கொடிப்பட்டமானது கோவிலிலிருந்து புறப்பாடாகி ரத வீதி மற்றும் மாட வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் பறவை காவடி எடுத்து வந்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையிலிருந்து பழனிக்கு வந்த பக்தர்கள் சண்முக நதியில் புனித நீராடி அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பெரிய கிரேன் வாகனத்தில் உடல் முழுவதும் கத்திகளை குத்திக்கொண்டு அந்தரத்தில் தொங்கியபடி மலையடிவாரத்தில் கிரிவலம் வந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பக்தர்கள் படிப்பூஜை செய்து வழிபாடு செய்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து பழனிக்கு பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் மலைக்கோவிலுக்கு செல்லும் படிப்பாதையில் கோலம் வரைந்து தேங்காய், பழம், பொங்கல் வைத்து முருகனை போற்றி பாடல்களை பாடி படிப்பூஜை செய்து வழிபாட்டில் ஈடுபட்டனர். பின்னர் மலை மீது வெளிப்பிரகாரத்தில் பல்வேறு வண்ண மலர்களை கொண்டும் ஓம் வடிவில் வரைந்து மலர் வழிபாட்டிலும் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
Palani Dhandayuthapani சுவாமி கோவிலுக்கு சேலம் மாவட்டம் எடப்பாடியை சேர்ந்த முருக பக்தர்கள் காவடி சுமந்து வந்தனர். பருவத ராஜகுல சமூகத்தை சேர்ந்த இவர்கள் கடந்த முன்னூற்று அறுபத்தைந்து ஆண்டுகளாக பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் தைப்பூச திருவிழாவில் பங்கேற்பதற்காக வருகை புரிகின்றனர். இதற்காக தைப்பூச தினத்தன்று எடப்பாடியிலிருந்து புறப்பட்ட பக்தர்கள் மயில் காவடி, இளநீர் காவடியை சுமந்து கொண்டு நடைபயணமாக பழனி வந்தடைந்தனர். அவர்களுக்கு பழனி கோவில் நிர்வாகம் உரிய மரியாதை செலுத்தி தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செய்ய வைத்தனர். தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடியில் உள்ள அழகிய நம்பிராயர் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. நூற்றெட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக அழகிய நம்பிராயர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் அமைந்துள்ள காலபைரவர் சன்னதியில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு தீபம் ஏற்றி நீரஞ்சனம் வழிபாடு செய்தனர். இந்த வழிபாட்டில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தீபம் ஏற்றி காலபைரவரை தரிசனம் செய்தனர். கரூர் மாவட்டத்தில் உள்ள கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்வில் காலபைரவருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிரதம், தேன், நெய், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பிறகு காலபைரவருக்கு பட்டாடை உடுத்தி வண்ண வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று காலபைரவரை தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் வெள்ளலூரில் உள்ள கொண்டத்து மாகாளி அம்மன் திருக்கோவிலில் குண்டம் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. இதையொட்டி அலங்கரிக்கப்பட்ட அம்மன் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டனர்.
மாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு சேலம் மாவட்டம் ஆத்தூர் கைலாசநாதர் கோவிலில் உள்ள ஸ்வர்ண பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் மஞ்சள், சந்தனம், பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்கள் அடங்கிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஸ்வர்ண பைரவருக்கு வண்ண வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவரை தரிசனம் செய்தனர். முன்னதாக உலக நன்மை வேண்டி சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. நெல்லை பாளையங்கோட்டை ராமசாமி கோவில் மாசி பிரம்மோற்சவத்தில் பத்தாம் நாள் இரவில் சீதா பாட்டி சமேத சுவாமி ராமபிரான் ராஜ அலங்காரத்தில் பூப்பல்லக்கில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் தேரில் எழுந்தருள ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து இரவில் பூப்பல்லக்கில் சீதா பிராட்டி சமேத சுவாமி ராமபிரான் ராஜ அலங்காரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.